டேய் தம்பி, கிளம்பிட்டியா? ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்றா, சாப்பிட்டு போயிடலாம்.
வேணாம்மா, எங்கள் ஸ்கூலில் எனக்கு பிடிச்ச பொங்கல் போடுறாங்க, நான் அங்கேயே போய் சாப்பிட்டுக்கிறேன்.
மா, நேத்தே புக்கு வாங்க 1000 ரூபாய் கேட்டேன்ல, ரெடி பண்ணிட்டீங்களா?
ஐயோ ஆமாம், நேத்தே கேட்டிருந்தேல்ல, நான் மறந்துட்டேம்மா. இரு, நான் உள்ளே ஏதாவது வச்சிருக்கேனான்னு பார்க்குறேன். என்கிட்ட 300 ரூபா தாம்மா இருக்கு. நான் வேணா பக்கத்து வீட்டு அக்காட்ட ஒரு 500 ரூபா வாங்கி கொடுக்கவா?
வேணாம்மா, நீ யார்கிட்டயும் கேட்க வேணாம். புதுமை பெண் திட்டம்ல எனக்கு 1000 ரூபாய் போட்டிருக்காங்க. நான் அதை வச்சே புக்கு வாங்கிக்கிறேன்.
அண்ணா, உங்கள் பையனை இன்னைக்கு காலேஜில் கூப்பிட்டு வந்து சேர்க்க சொன்னேன்ல, எப்போ கூப்பிட்டு வரீங்க?
இல்லை சார், என்னோடய சம்பாத்தியத்தில் தான் குடும்பமே ஓடிட்டுருக்கு. இதில் படிப்பு செலவை நான் எப்படி பார்த்துக்க முடியும்னு தெரில சார். அதான் நான் அவனை வேலைக்கு அனுப்பலான்னு இருக்கேன்.
ஏங்க இதுக்கெல்லாம் போய் கவலைப்படுறீங்க? படிக்க வந்தால் போதும். தமிழ் புதல்வன் திட்டம் மூலமாக மாதம் 1000 ரூபா அரசாங்கமே தராங்களே, அப்புறம் எதுக்கு செலவை பற்றி கவலைப்படுறீங்க? அவன் படிப்பு செலவை அவனே பார்த்துக்குவான். நீங்கள் ஒழுங்காக நாளைக்கு அவனை கூட்டிகிட்டு வந்து சேருங்க.
சார், காலேஜ் முடிச்சுட்டு என்ன பண்ணுறதுனே தெரில சார். ஒரே குழப்பமாக இருக்குது.
இதுக்கு ஏன்பா கவலைப்படுற? இப்படி ஸ்டூடெண்ட்ஸோட பிரச்சனையெல்லாம் சரி பண்ணுறதுக்கு தான் கவர்மெண்ட் நான் முதல்வன் ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. நீ அதில் ஜாயின் பண்ணால் போதும், அவங்களே உனக்கு கைட் பண்ணி ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுப்பாங்க. நீ வேலைக்கு போகிறதுக்கு உதவியும் அவங்களே செஞ்சு தருவாங்க. இது மட்டும் இல்லை, யூபிஎஸ்சி தேர்வு வரைக்கும் கூட பயிற்சி வகுப்புகள் கண்டக்ட் பண்ணி மெட்டீரியலையும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது எல்லாமே இலவசம்தான். அதனால் நீ சீக்கிரமாக நான் முதல்வன் ஸ்கீமில் ஜாயின் பண்ணு. உன்னோட எல்லா குழப்பத்துக்கும் விடை கிடைக்கும்.
அப்படியா சார்? நான் இன்றைக்கே இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறேன் சார். ரொம்ப thanks sir.
இந்தியாவிற்கே முன்னோடியாக திகழும் தமிழ்நாடு கல்வித்துறை.